திமுகவுடைய தென்கா தென்காசி மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய கணவர் கார்ல.
மாநகராட்சி சார்பில் போடப்பட்ட ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி சாலைகள் போடப்பட்டிருக்கு, தரமற்று போ- போடப்பட்டிருக்கா சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ ஒரு சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ இந்த திட்டத்தின்படி சென்னையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்படுது. அந்த ஐநூறு கோடி ரூபாய் எதுக்குன்னா இந்த இன்டீரியர் ரோட்ஸ் அண்ட் வந்து ஆக்சுவலாக வந்து மெயின் ரோட்ஸ், அதாவது பிரதான சாலைகள். இந்த சாலைகள் வந்து பொதுவாக தரமானதாக வந்து போடப்படுகிறதா, அதுக்கு வந்து அந்த ஆக்சுவலாக அந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டேஷன் கன்சல்டன்ட் இருப்பாங்க, பிஎம்சின்னு சொல்லுவாங்க. அந்த பிஎம்சி பொறுத்தவரையில அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாலை வந்து இத்தனை மில்லிமீட்டர்ல இவ்வளோ தார் இருக்கு, இவ்வளோ பிச்சு இருக்கு, இவ்வளோ சாண்ட் இருக்கு, இவ்வளோ ஜல்லி இருக்குன்னு சொல்லிட்டு இத்தனை எம்எம்ல இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து கணக்கு கொடுக்கணும். ஆனால் இந்த ஐநூறு கோடி ரூபாய்க்கு இந்த இன்டீரியர் சாலை, அதாவது பிரதான சாலைகள், உட்புற சாலைகள், அதாவது காங்கிரீட் சாலைகளும் தார் சாலைகளாகும், இதை வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக, அதாவது எங்களுக்கு வந்து தகவல் அடிப்படையில் சொல்ற முழுமையான அளவிற்கு ஆய்வு செய்யாமல் அந்த அந்த அடிப்படையில் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்து ஏதோ ஒரு ப்ரொஃபஸரை வச்சு ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு முறைகள் நடந்ததா இன்றைக்கு வந்து ஒரு தகவல் வந்து இன்னைக்கு இன்னைக்கு சென்னையிலும் சரி, அதே போல இன்றைக்கு சமூக வலைதளங்கள் உலா உலா வருகின்ற சூழ்நிலையில் இது குறித்து வந்து டிஜிபியிடமும் டிவிஎஸ்சியிடம் புகார் செய்யப்பட்டதா தெரிவிக்கப்படுகிறது. எனவே இது குறித்து அந்த உண்மை நிலை என்ன, ஐநூறு கோடியில வந்து எத்தனை அளவுக்கு வந்து இந்த உட்புற சாலைகள் அமைக்கப்பட்டது, யார் அதற்கு வந்து சான்றிதழ் கொடுத்தது, எனவே இதுல வந்து என்னென்ன வந்து இந்த முறைகேடு செய்யப்பட்டதா சொல்லப்படுகிறது உண்மையா என்பது குறித்து வந்து சென்னை மாநகராட்சி, ஏன்னா இது வந்து பொதுமக்களுடைய வரிப்பணம், வரிப்பணம் என்று சொல்லும்போது ஒரு சாலை வந்து தரமாக அமைக்கப்பட என்பதுதான் வந்து ஒட்டுமொத்த எண்ணமும் கூட. ஆனால் மலைக்கே பார்த்தீங்க நீங்க எல்லா சாலைகளும் பிச்சுட்டு போயிடுச்சு. இப்படி அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்டாண்டர்டைஸ் இல்லாம ஒரு உட்புற சாலையும் அந்த பிரதான சாலைகள் அமைக்கப்பட காங்கிரீட் சாலையும் அந்த தார் சாலைகள் அமைத்து அமை அமைக்கப்படுகிற நிலையில அதுக்கு வந்து தர சான்றிதழ் வந்து கொடுக்கின்ற பொறுப்பு யார்? அவர்களை விட்டுட்டு வந்து ஒரு தேவையில்லாத வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஒரு ப்ரொஃபஸரை வச்சு ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி அந்த ஐநூறு கோடி ரூபாய் வெளியிட்டது உண்மையா? ஏன்னா இது குறித்து வந்து மாநகராட்சி வந்து விளக்கம் வந்து மக்களுக்கு தர வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது.
இது பத்திரிகையாளர் க- கார்த்திக் என்றவர் கடத்தப்பட்டிருக்காரு. காவல்துறையின் சட்டவிரோதமா அவரை வந்து வீட்டுல புகுந்து கடத்தியிருக்காங்க. இதை எப்படி?
இல்ல, இது ஒரு அதாவது இப்ப இப்ப நடக்கிறதே ஒரு இடிஎம்என் ஆட்சி, இது ஒரு சர்வாதிகார ஆட்சி. ஒரு சமூக வலைதளங்கள்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் அவர்கள் வந்து இந்த ஆட்சியை பற்றி கருத்து கூறக்கூடாது. கருத்து கூறினா உடனே வந்து அவங்களை வந்து இரவோடு இரவா வந்து கைது செய்து அவர்களை வந்து சிறையில் அடைப்பது வழக்கம் வாடிக்கையா இருக்கிறது தான் இந்த விடியாத அரசுடைய ஒரு முக்கிய கடமையா இருக்கு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊடகவியலாளர்கள் அவர்களும் தங்களுடைய கருத்துக்கள் சொல்ல முடியாது, வாய்மூடி மௌனமா இருக்கணும். நேற்றை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து சவுக்கு மீடியா, அந்த மீடியாவில் பணிபுரிகின்ற ஒரு நாலாம் நாலாம் ஆண்டு படிக்கின்ற ஒரு சட்டக்கல்லூரி மாணவர், அந்த சட்டக்கல்லூரி வந்து லீகல் கரஸ்பாண்டா இருக்காரு. அவரை வந்து திடுதிடுப்புன்னு போயிட்டு வந்து எங்க கொண்டு போனாங்கன்னு தெரியல, அவர் வேற போஸ்ட் தெரியல. அந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கைது பண்ணாங்களா, எங்க வச்சிருக்காங்க ஒன்றும் தெரியாம இன்னைக்கு ஒரு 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 ம- மர்மமான ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த ஆட்சியில் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு. எனவே ஒரு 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 கருத்து சுதந்திரம் கூட இந்த ஆட்சியில் இல்லை என்றுதான் வந்து மிக மிக வந்து ஒரு கண்டிக்கத்தக்கது. எனவே இந்த சவுக்கு மீடியாவில் வந்து லீகல் கரஸ்பாண்டன்ட் இருக்கின்ற திரு கார்த்திக் அவர் எங்க தான் இருக்கிறாரு, என்ன வழக்கு போட்டீங்க, பொய் வழக்கு தான் போட போறீங்க எப்படியும். அதனால அந்த உண்மை நிலையை வந்து சொல்ல வேண்டியது காவல்துறை கடமை. ஏன்னா காவல்துறை வந்து முழுமையான அளவுக்கு இந்த ஆட்சியில வந்து ஒரு ஆட்சியாளருடைய ஒரு, அதாவது எஜமான் என்ன, ஸ்டாலின் எஜமான் என்ன சொல்றாரோ அதன் அடிப்படையில் தான் இவங்க வேலை செய்யறாங்களே ஒழிய மற்றபடி பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரமா வந்து அதுல வந்து நியாயம் இருக்கா, முகாந்திரம் இருக்கா, அதாவது அந்த கருத்து வந்து சொல்லப்படுகின்ற கருத்து வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து, அதெல்லாம் ஆராய்ந்து பார்க்காம அவனை புடி, இவனை புடி, இவனை உள்ள தள்ளு, இவன் மேல எந்த வழக்கு போடு, அவன் மேல எந்த வழக்கு போடா, அதுக்கு வந்து ஏவல் துறையா மாறுகின்ற காவல்துறை நிச்சயமாக இன்னும் ரெண்டு ஆண்டுல இன்னும் வந்து எங்களுடைய ஆட்சி மலரும். மலரும் போது கண்டிப்பாக பொய் வழக்கு போடுகின்ற காவல்துறை அத்தனை பேருமே எஸ்கேப் ஆக முடியாது. கண்டிப்பா வந்து பதில் சொல்லி தான் ஆகணும். அது
மிக்ஸாம் புயலுக்கு தமிழக அரசு வந்து மத்திய அரசு முப்பத்தி எட்டாயிரம் கோடி வந்து இழப்பீடு நிதி கேட்டுச்சு. டிசம்பர் மாதம் பதினேழு பதினெட்டு பிளஸ் அதே மாநில அரசு வந்து கேட்டுச்சு மத்திய அரசு.
மாநில அரசு
ஆனால் இருநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி தான் தற்பொழுது ஒதுக்கி அரசாணை மத்திய அரசு வெளியிட்டு. இது அதிமுக எப்படி?
இல்ல, அதான் பொதுச் செயலாளர் தெளிவா சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நம்ம வந்து கணக்கு எடுத்து பார்த்தா ஒன்றரை லட்சம் கோடி கேட்டிருக்கோம் நாம. அதாவது ஒக்கி புயல், அதே போல வர்தா புயல், அதே போன்று இது சென்னையை தாக்கிய மிக்ஜாம் புயல், இப்படி பல்வேறு புயல்கள்லாம் வந்து சென்னை மற்றும் தமிழ்நாட்டை தாக்கியிருக்க நிலையில மொத்தம் நம்ம கேட்டது பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்றரை லட்சம் கோடி. ஆனா யானை பசி சோழப்பரி என்றது போல இதுவரையில ஏழாயிரம் கோடி தான் இன்னைக்கு மத்திய அரசே கொடுத்துருக்கு. அதான் சொல்றேன், இந்த மத்தியில் ஆளுகின்ற அதாவது தேசிய கட்சிகள், குறிப்பா காங்கிரஸ் இருந்தாலும் சரி, அதே போல வந்து பிஜேபி இருந்தாலும் சரி, பத்து வருஷம் பிஜேபி வந்து தமிழ்நாட்டுல வந்து இதே வந்து வட மாநிலத்துல வந்து இந்த மாதிரி வெள்ள சூழ்நிலை ஒரு அபாயம் ஏற்பட்டா உடனடியாக அங்க வாரி வழங்குறது. ஏன் இங்க வந்து தமிழ்நாட்டுல வரி கொடுக்குறது இல்லையா? தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணம் தமிழ்நாட்டு மக்களுக்கு சரிசமமா பங்கிட்டு கொடுங்க. அதை விட்டுட்டு வடக்கு ஒரு நீதி தெற்குக்கு ஒரு நீதினா இது எந்த சூழ்நிலை நிச்சயமா வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் நிச்சயமா வந்து பார்க்க முடியும். அதனாலதான் வந்து பொதுச்செயலாளர் தெளிவா சொன்னாரு, தேசிய கட்சிகள் ஒரு பிரயோஜனம் கிடையாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினேழு வருஷம் மத்தியில வந்து திமுக இருந்து அவங்களாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலையில அப்ப வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கலாம், அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி. ஏன்னா உத்தரவு இடத்துல இருந்தாங்க, இல்லைன்னா வாபஸ் வாங்கிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு மாநிலம் கஷ்டப்படுது, குறிப்பா தென் மாநிலங்கள் கஷ்டப்படுது, அது குறிப்பா தமிழ்நாட்டை வந்து ஓர வஞ்சனையோடு பாக்குறாங்க. இந்த நிலை மாத்தணும். அதுக்காக என்ன பண்ண, ஒரு நிதி பகிர்வு ஒரு சீரான வகையில் இருப்பதற்கு ஏற்ற வகையில ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கே செஞ்சிருந்தா கரெக்டா யார் யாருக்கு என்னென்ன போர்ஷனோ அந்த போர்ஷன் படி பார்த்தீங்கன்னா அந்த பங்கு படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும். ஆனா அதை செய்யலையே. செய்யாம இன்னைக்கு வந்து பாக்குறாங்க மாநில உரிமைகள் காப்போம், தமிழ்நாடு மக்களை காப்போம் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஸ்டாலின் சொன்னா கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாது, வாழை ஏறி வைகுண்ட பார்த்தா தமிழ்நாட்டே காப்பாற்ற முடியாது ஸ்டாலின். இன்னைக்கு போய் வடநாட்டுல போய் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் பிரச்சாரம் பண்ண போறாராம். கேலி கூத்தான ஒரு விஷயம் இது. அந்த மாதிரி பதினேழு வருஷம் மாநில தன்னாட்சி, நிதி தன்னாட்சியை ஆஹ் போட்டு இது பேணி காப்பதற்கு அன்னைக்கே இதை மாதிரி செஞ்சிருக்கலாம். ஆனா அன்னைக்கு தவற விட்டுட்டாங்க. அதுதான் புரட்சியாளர் சொன்ன தேசிய கட்சிகள் ஒரு பிரயோஜனமே கிடையாது. தேர்ந்தெடுக்கப்படுகிற எங்களுடைய எம்பிக்கள் தமிழ்நாடு நலன் காப்பதற்கு இது போன்ற பிரச்சனைகள் வந்து முன்னின்று தமிழ்நாட்டு உரிமைகளை பெற்று தருவதற்கு குரல் கொடுப்பார்கள் எந்த என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து அந்த ஸ்லோகனே வச்சோம். தமிழ்நாடு தமிழர் உரிமை காப்போம், தமிழ்நாடு உரிமையை மீட்போம்னு சொல்லிட்டு. அந்த வகையில் எங்களுடைய உரிமைகள். எனவே தம் மத்திய அரசால வந்து காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, இது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஒத்து ஒத்துழைப்போட திமுக ஒத்துழைப்பு கொடுத்து நடந்த சூழ்நிலையும் பிஜேபி திமுக ஒத்துழைப்பு நடந்த சூழ்நிலையும் எந்த ஒரு பலனும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கல. எல்லா வகையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுல இருந்து கொண்டு குடும்பங்களை வளப்படுத்திக் கொள்ளுகின்ற அந்த ஒரு பணியை தான் செஞ்சாங்களே ஒழிய வேற எந்த ஒரு பணியும் செய்யலை. அதனால தான் சொல்றோம், ராம ஆண்டானா ராவண ஆண்டானா எங்களுக்கு கவலை இல்லை. எங்களோட உரிமையை வந்து தமிழ்நாடு உரிமையை காப்போம். இதுதான் எங்களுடைய கோஷம். ஓகே.